வாங்கிக்கோங்க, போட்டு கொடுங்க.
கண்ணடிச்சுலாம் கிடக்கும்டா.
உட்காருங்க உட்காருங்க. உட்காருங்க உட்காருங்க. அக்கா நீங்கள் அப்படியே இல்லைங்க, இந்த ஐயா வாங்க சொல்லிடலாம். வாங்க ஐயா, ஐயா வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. பார்த்துங்க ஐயா, பார்த்து வாங்க, பார்த்து போங்க. அக்கா சின்ன பையன் தான் ஒரு முறம் போடுங்கக்கா. ஒரு முறத்துக்கு மேலே அந்த பையில போடாதீங்கக்கா. அவ்வளோதாங்க்கா, அதுக்கு மேலே போடாதீங்க அந்த பையில. நக்குது வாங்க, பெரிய பையன் எடுத்துட்டு வாங்க பாட்டிமா, வாங்க. அக்கா கொஞ்சம் உள்ள தள்ளி நின்று காட்டுங்கக்கா, அவங்க ரொம்ப எட்டி வந்து போடுவாங்க, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம்.
கம்பி இடிக்கு காலு.
பாட்டிமா லைனுக்குள்ளே நிற்கவே மாட்டீங்க என்றைக்குமே. ஏன் பாட்டிமா
என்ன உங்களுக்கு நல்லது?
லைனுக்குள்ளேயே நிற்க மாட்டேங்கிறீங்க?
தக்காளி செஞ்சு
இந்த பொம்பளை என்ன பேர மத்தியானம் இந்நேரத்துக்கு
உங்க பையன் பேராடி.
ஏய் காய் மாமா எனக்கு பஜ்ஜி போண்டவெல்லாம் கொடுத்துச்சு. என்ன வாய்
இது இந்த மரம் காயப்பட உடைக்குது தெரியுதா?
காய உடைக்கிறத விட கையை வெட்டுது.
இதா
முரங்களா?
இந்த ஏன்னா இப்படி பிடிச்சி ரொம்ப இப்படி அகட்டி பிடிக்கிறதுனால இந்த உள்ளங்கை வலிக்குது.
சில்வர் முறம்.
மா வாங்கம்மா.
நல்லா இருக்கிறேங்கக்கா. நல்லா இருக்கிறீங்களா?
வீட்லயே வெட்டிக்கிட்டியா?
நல்லா இருக்கிறேங்க சித்தி. மாலதி போயிட்டாளா? குடியிருந்தா உங்க வீட்டுல இருக்கிறாளா?
அக்கா 3 முறம் வாங்கிட்டீங்களா? 3 முறம் வாங்கிட்டீங்கன்னா வாங்க வெளியே.
அக்கா எவ்வளோ வாங்கினீங்க? மூணுங்கக்கா. எல்லாத்துக்கும் மண்டை காட்டுறீங்க, என்ன சொல்றீங்க எனக்கு புரியல.
இல்ல ரெண்டா மூணா.
மூணு.
அக்கா இந்த மாதிரி பை கொண்டு வந்தாங்கன்னா 2 முறம் போடுங்கக்கா.
ஏன்க்கா உங்களுக்கு ஏன் என்னாச்சுங்கக்கா?
அவங்க குச்சி பை கையில வச்சுக்கிட்டே வாங்க மாட்டேங்கிறாங்க.
போடாதீங்கக்கா. இல்ல இப்போ வாங்க வாங்குங்கக்கா. ஒரு தடவை நீங்க ரெண்டு வாங்கிட்டு போங்கக்கா. ஒண்ணு போட்டு விடுங்கக்கா, போகட்டும்.
அக்கா ஒன்று போட்டு விடுங்க போதும்.
நகருங்க, அடுத்தாள் வாங்கட்டும். வாங்கக்கா, முன்னாடி வாங்க.
வாங்க அடுத்த ஆள் வாங்கிட்டு வாங்க
ஏன் கையில பைய சொல்லி பண்றீங்க அப்போ?
வாங்க வாங்க.
பொண்ணுக்கு கொண்டு வந்தேன்.
வாங்க, நகருங்க. புஜ்ஜி எங்க அம்மு?
ம் வாசிக்கா மேலே தெரியும். வாசிக்கா
அக்கா வாசிக்கா, நீங்க கொஞ்சம் மேலே இருக்கீங்கக்கா. அந்த அக்காவை தனி ரொம்ப போடுறாங்க. வாங்கக்கா, நீங்க வாங்கக்கா, கீழே வந்துருங்கக்கா.
பார்த்து இறங்குங்கக்கா, பார்த்து இறங்குங்க அக்கா. நீங்க வாங்கிக்கோங்கக்கா.
குழந்தைய அடிச்சிருக்கா குழந்தைய. ஆமா, கொஞ்சம் இல்ல. ஆட்டோக்காரன் என்ன ஏற்றிட்டு குழந்தைங்க அவ்வளோ அசால்ட்டா.
அப்புறம் ஏமா கூப்பிட்டு வரணும்னு கேக்குறேன். கூட்டிட்டா என்ன ஆகுறது யோசிச்சு பாருங்க. ஒரு தக்காளி உயிர் போகுதா?
அக்கா அக்கா அவங்களுக்கு வழி விட்டு பின்னாடி இல்லைங்கக்கா. ரெண்டே ஒரே வந்துட்டா போனீங்க எப்படி?
வாங்கினதுக்கு அப்புறம் போங்கக்கா முன்னாடி. ஏன்க்கா என்ன பண்ணுதுன்னு பாரு. இந்த பக்கமே வராது, நண்டக்கு போயிரு அப்படியே.
சஞ்சு வராங்க. அங்கிருந்து ஒரு குரல் வேற வரும். அம்மா
ஏய்.
ஒரு
அதோட ஏரியா அந்த சைடு.
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. நீ தயவு செஞ்சு பண்ற தப்பு, வெளியே போன்னு சொல்லிட்டேன். இந்த அம்மா வந்து காய் போடாதீங்க. வாங்கம்மா வாங்கம்மா.
முடிஞ்சு அவ்வளோதானா?
அக்கா நீங்க வாங்கிருங்கக்கா, தீந்துருங்கக்கா.
வேணிக்கா நீங்களும் அப்படியே வந்து வாங்கிக்கோங்க. தீந்துருங்கக்கா.
இந்த போன்
காய் எடுக்க போறேன்க்கா மறுபடியும்.
இன்னொன்னு போட்டுருங்கக்கா. வாங்க அக்கா, நீங்க கொஞ்சம் ஏறிக்கங்கக்கா. வாங்கக்கா, அந்த அக்கா முடியல. வாங்க கீழே வந்துருங்கக்கா.
இன்னொரு 10 மரம் தான் இருக்கு.
நீங்க வாங்கக்கா. ஏன்க்கா போறீங்களா? அவங்க மதியம் வாங்கிக்கோங்க அக்கா. ஒண்ணு முதல்ல ஒண்ணு சேர்த்துங்கக்கா.
ரெண்டு ரெண்டா போடுங்கக்கா.
அக்கா ஆள் ஜாஸ்தி இருக்காங்க, ரெண்டு போடுங்கக்கா போதும், வந்துருங்கக்கா.
ரெண்டு ரெண்டா போடுங்க.
சாரி.
ஒட்டி போய் நிக்க கூடாதுமா. அவங்க எப்படி பின்னாடி வாங்க நகருவாங்க முடியுமா? இந்த அம்மா கொண்டு போகுது, வெளியே வாங்கம்மா.
பாட்டிமா வாங்க பாட்டிமா வெளியே.
பை கொண்டு வரணும், போடுற மாதிரி பை கொண்டு வரணும். விடுங்கம்மா. இப்படி பிடிச்சா எப்படி போடுவாங்க அவங்க? இப்படி பிடிச்சா போற போயிருமா இருக்கும். வாங்க.
வெண்ணிக்கா வாங்கிட்டாங்களா மத்தியானம்?
வேணிக்க வாங்கலாம். வேணிக்க உங்க பையன்க்கா?
பிங்க் கலரா மஞ்சள் கலராக்கா?
போட்டுருங்கக்கா. 3 நாள் போட்டுட்டு பாக்கி போட்டுருங்க.
ஐயா, உங்களுக்கு என்ன வேணுங்க ஐயா?
சொல்லுங்க.
ஊருக்கு போறேனுங்க. ஒரு நாளைக்கு தான்.
இல்லைங்க, தக்காளியே இல்லை.
சரி சரி.
நிக்கிறவங்க நீங்க மதியம் வாங்கிக்கலங்கக்கா. அக்கா வாங்க. இல்லை இல்ல, ஒன்று சரி ஒன்று போட்டுருங்க. அந்த அக்காக்கு மனசராது. வாங்க. இதுதான் பரவாயில்ல. இல்லை இல்லைங்க, இல்லைங்கக்கா, தக்காளியே இல்லைங்க. நீங்க வேணுங்கன்னு செஞ்சா நான் என்ன
அக்கா ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. இப்போ இந்த அக்கா வாங்குறாங்க.
அம்மா, வாங்கம்மா. இல்லைங்க, சேச்சி மட்டும் என்ன போதும்க்கா. நீங்க வேஸ்ட்டுக்கா. வாங்கக்கா. இல்ல, ஒரு முறை போடுங்க போதும்க்கா. இந்த அக்கா சேச்சிக்கு போடுங்க போடுங்க. அம்மா இல்லை.